Hi friends, welcome to Megala Designer. இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா தோழி ஒருத்தருடைய டவுட்டு, அதாவது ஸ்டிச் பண்ணி கொடுத்த ப்ளவுஸில் வந்து முன் பக்கம் கப் ஷேப் வந்து தொங்குன மாதிரி இருக்குது, அது வந்து கொஞ்சம் தூக்குன மாதிரி வேணும் அப்படின்னு கஸ்டமர் கேட்டிருக்காங்க. அதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. பிகினர்ஸ்க்கு வந்து புதுசாக நம்ம வந்து இன்னொருத்தருக்கு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி தர்றோம் அப்படிங்கும்போது பல அனுபவங்கள் வந்து கிடைக்கும். நல்ல விஷயந்தான். ஒவ்வொரு அனுபவத்துலேயும் வந்து ஒவ்வொரு விஷயத்தை கற்றுக்கிட்டு நம்ம வந்து அடுத்தடுத்த ஸ்டேஜ் போவோம். என்ன அளவுகள் எப்படி கொடுத்தாலும் நம்ம வந்து கரெக்டாக ஸ்டிச் பண்ணுற அளவுக்கு நமக்கு வந்து அனுபவம் ஆகும். அதனால் நீங்கள் வந்து கவலைப்பட வேண்டாம். நாளைக்கு வந்து 34 இன்ச்சு பாடி சுற்றளவு கட்டிங் வீடியோ வந்து வரும். தோழி வந்து ஒருத்தர் எதிர்பார்த்துட்டே இருக்காங்க. கண்டிப்பாக நாளைக்கு வந்து உங்களுக்கு அந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். இப்போ இந்த தோழி கேட்ட சந்தேகத்துக்கு விளக்கமாக இந்த வீடியோவில் பார்த்துடலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். இப்போ முன்பாகம் வந்து நம்ம இப்படித்தான் கட் பண்ணுவோம் இல்லைங்களா? இதில் வந்து நமக்கு கப் ஷேப் வந்து தொங்குன மாதிரி வருது அப்படின்னா ஃபஸ்ட்டு மிஸ்டேக் எங்கே ஆகும் பார்த்தீங்க அப்படின்னா, ப்ளவுஸுடைய முன்பாகம் வந்து கட் பண்ணும்போது நமக்கு வந்து இந்த அமைப்பில் தான் வரும் இல்லைங்களா? இப்போ எடுத்துக்காட்டுக்கு ஒரு ப்ளவுஸ் எடுத்திருக்கேன். நமக்கு வந்து அளவுகள் வந்து மென்ஷன் பண்ணாதனால நான் வந்து எடுத்துக்காட்டுக்கு வந்து ஒரு ப்ளவுஸ் வச்சு சொல்லிடுறேன். இப்போ கப் ஷேப் வந்து இந்த ப்ளவுஸில் வந்து இப்போ நான் எடுத்திருக்கிற ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கஸ்டமருடைய ப்ளவுஸ் தான். இப்போ இந்த ப்ளவுஸுடைய கப்பு பாயிண்ட் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து அந்த நபருக்கு வந்து சரியான அளவில் இருக்கிற கப் ஷேப். கப் ஷேப்பில் வந்து நமக்கு பிரச்சனை வருது அப்படின்னாலே ஃபஸ்ட்டு நம்ம வந்து நோட் பண்ணுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஷோல்டர்லேருந்து இந்த சென்டர் டாட் வருது இல்லைங்களா, இந்த உயரம் வந்து நமக்கு சரியாக இருக்கணும். இந்த உயரம் வந்து நமக்கு பத்தாமல் போயிருச்சு, ஒரு இன்ச் ஆஃப் இன்ச் கம்மியாக இருக்குது அப்படின்னா நமக்கு வந்து ப்ரெஸ்ட்டை வந்து அழுத்தி பிடிச்சிட்டு ப்ரெஸ்ட்டை முழுமையாக கவர் பண்ணுற இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்படி வந்து கிளாத் வந்து அழுத்தம் கொடுத்துட்டு அழுத்திட்டு அதே மாதிரி ப்ரெஸ்ட்டுடைய பாதி சைஸில் வந்து நமக்கு இந்த ப்ளவுஸ் கப் ஷேப் வந்து இருக்கும். இது வந்து கப் ஷேப் வந்து நமக்கு ஃபுல்லாக கவர் பண்ணல அப்படின்னா இந்த பிரச்சனை வரும். தொங்குற பிரச்சனை வருது அப்படின்னா இந்த மூணு டாட்டை பார்க்கறதுக்கு முன்னதாக ஃபஸ்ட்டு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஷோல்டர்லேருந்து சென்டர் டாட் இருக்கு இல்லைங்களா, இந்த உயரம் வந்து அதிகரிக்கும் போது கிளாத் வந்து நமக்கு ப்ரெஸ்ட்டை விட அதிகமாக இந்த கப் ஷேப் வந்து தூக்கிட்டு நிற்கும். தூக்கிட்டு நிற்கும் போது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா உடல் சுற்றளவு சரியாக இருந்தால் கூட இந்த ஷோல்டர் பக்கத்தில் வந்து இந்த கிளாத் அப்படியே நமக்கு வந்து மேலே தூக்க ஆரம்பிச்சிரும். அப்போது இந்த ஷோல்டர் பக்கத்தில் இந்த கழுத்து பக்கம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு லொட லொடன்னு ப்ளவுஸ் வந்து தனியாக தூக்கிட்டு இருக்கிற மாதிரி பிரச்சனை வரும். பயப்படுறதுக்கு எதுவும் கிடையாது. நீங்கள் வந்து இதை ஆல்ரெடி நீங்கள் ஸ்டிச் பண்ண ப்ளவுஸில் கஸ்டமருக்கு அந்த மாதிரி பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னா அதை வந்து ஃபஸ்ட்டு இந்த அளவுக்கு நீங்கள் பிரிச்சுக்குங்க. பிரித்ததுக்கு பிறகு இந்த சென்டர் டாட் வருது இல்லைங்களா, அந்த அளவு வரைக்கும் நம்ம பிரிச்சுக்கணும். பிரிச்சுட்டு நீங்கள் வந்து ஆல்ரெடி ஒரு அளவில் நீங்கள் கட் பண்ணியிருப்பீங்க இல்லைங்களா, அந்த அளவுலேருந்து 1/2 இன்ச் அல்லது 3/4 இன்ச், 1 இன்ச் எந்த அளவுக்கு அவங்களுக்கு லூஸ் இருக்குங்கிறத அவங்கள நீங்கள் போட்டு காட்ட சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கு மேல் பக்கத்தில் வந்து எந்த அளவுக்கு லூஸ் நிற்கிதுங்கிறது நம்ம வந்து கணிச்சிடலாம். ரொம்ப லூஸாக நிற்கிது அப்படின்னா நீங்கள் 1 இன்ச் இந்த இடத்துல கம்மி பண்ண வேண்டியது வரும். கொஞ்சம் தான் லூஸாக இருக்குது அப்படின்னா ஒரு 1/2 இன்ச் நீங்கள் கம்மி பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணும்போது நமக்கு 3/4 இன்ச் கம்மியாயிரும். அப்போ என்ன ஆகும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஃபிட்னஸ் கரெக்டாக இருக்கும். இந்த ஷோல்டர்லேருந்து சென்டர் டாட் வரைக்கும் உண்டான உயரத்தை மட்டும் கம்மி பண்ணுனா பத்தாது. இந்த சென்டர் டாட்டுடைய கிளாத் இருக்கு இல்லைங்களா, இது வந்து நீங்கள் 1.5 இன்ச், 1 இன்ச், 2 இன்ச்சுன்ட்டு பாடி சுற்றளவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் விட்டுருப்பீங்க இல்லைங்களா. இந்த சென்டர் டாட்டையும் வந்து நம்ம ஒரு 1/4 இன்ச் 1/2 இன்ச் வந்து கண்டிப்பாக கம்மி பண்ணணும். ஷோல்டர்லேருந்து சென்டர் டாட் வரைக்கும் இருந்த உயரத்தையும் கம்மி பண்ணிட்டு சென்டர் டாட்டுடைய இந்த கிளாத்துடைய துணியோடைய அளவையும் நம்ம கம்மி பண்ணி திரும்பவும் நம்ம எப்போ ஸ்டிச் பண்ணுற மாதிரி பண்ணி கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த பிரச்சனை வந்து சால்வு. அதனால நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. இப்போ முன் பக்கத்தை வந்து நம்ம டிராயிங் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதில் வந்து மிஸ்டேக் இல்லாமல் கட்டிங் பண்ணுறதுக்கு என்ன பண்ணோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் அவங்களுடைய உயரத்துக்கு தகுந்த மாதிரி ஷோல்டர்லேருந்து சென்டர் டாட்டுக்கு ப்ரெஸ்ட் பாயிண்ட் அப்படின்ட்டு இருக்கு இல்லைங்களா, 9 இன்ச், 9.5 இன்ச், 10 இன்ச் அப்படிங்கிறது வந்து நம்ம உயரத்துக்கு தகுந்த மாதிரி மார்க் பண்ணணும். அந்த மார்க்கிங்ல இருந்து அவங்க சுற்றளவுக்கு தகுந்த மாதிரி 1.25 இன்ச், 1.5 இன்ச் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து சென்டர் டாட்டுக்கு மார்க் பண்ணணும். நான் வந்து எடுத்துக்காட்டுக்கு ஒரு 1.5 இன்ச்சை வந்து வித்தியாசப்படுத்துகிறேன். அதாவது ப்ரெஸ்ட் பாயிண்ட்ல இருந்து சென்டர் டாட்டுடைய கேப்புக்கு வந்து கரெக்டாக 1.5 இன்ச்சுக்கு அகலப்படுத்திட்டு சென்டர் டாட்டுடைய உயரத்துக்கு நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். பண்ணினதுக்கு பிறகு நம்ம எடுத்திருக்கிற ப்ளவுஸுடைய பாடி சுற்றளவுக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக இந்த கார்னர்லேருந்து நமக்கு வந்து இந்த சென்டர் பாயிண்ட் வருது இல்லைங்களா, அந்த சென்டர் அதாவது ஷோல்டருடைய சென்டர் இடத்துக்கு நேராக தான் நம்ம வந்து சென்டர் டாட்டுடைய சென்டர் மார்க்கிங் வந்து பண்ணணும். இந்த சென்டர் பாயிண்ட்டுக்கு பிறகு தான் நம்ம வந்து 1 இன்ச்சா 1.5 இன்ச்சா அப்படிங்கிறத வந்து மார்க் பண்ணணும். இப்போ இந்த மாதிரி நம்ம மார்க் பண்ணதுக்கு பிறகு சென்டர் பாயிண்ட்டை வந்து இப்போ 1.5 1.5 இன்ச்சுக்கு வந்து நம்ம ரெண்டு சைடும் வந்து 1.5 இன்ச்சு டாட்டுடைய அகலத்தை வந்து மார்க் பண்ணியிருக்கோம்னு வச்சுக்கலாம். இப்போ இந்த சென்டர் டாட்டை மார்க் பண்ணினதுக்கு பிறகு இந்த 1.5 இன்ச்சு கேப்பை தான் நம்ம வந்து ஆம் பகுதியிலிருந்து நமக்கு டிஸ்டன்ஸ் வருது இல்லைங்களா, அந்த இடத்துக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதே 1.5 இன்ச்சு கேப்பில் தான் நம்ம வந்து டிஸ்டன்ஸ் கொடுக்கணும். அடுத்ததாக பட்டி இடத்துல இருந்து நமக்கு வந்து டாட் நம்ம ஸ்டிச் பண்ணுறோம் இல்லைங்களா, இந்த டாட் ஸ்டிச் பண்ணுறதுக்கும் இடைவெளி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1.5 இன்ச்சு கேப்பில் தான் இருக்கணும். இந்த அளவுகளை சரி பண்ணிட்டு நமக்கு வந்து ஷோல்டர்ல இருந்து இந்த சென்டர் டாட் வரைக்கும் உண்டான உயரத்தை வந்து சரியா நம்ம வச்சோம் அப்படின்னாலே நமக்கு வந்து தொங்குற பிரச்சனை வராது. அதே மாதிரி அழுத்திக்கிட்டு இருக்கு பிரஸ்ட் அப்படின்னா அதுக்கு வந்து நம்ம இந்த வளைவு இல்லாம இந்த வளைவு வர்ற இடத்துல வந்து இப்படி உருண்டையாவோ அல்லது ஸ்ட்ரைட்டாவோ இப்படி நம்ம கொடுத்து கட்டிங் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு என்ன ஆகும்னா பிரஸ்ட் வந்து முழுமையா துணி கவர் பண்ணாம அழுத்திக்கிட்டு அமுத்திட்டு நமக்கு வந்து ஃபிளாட்டா கப்பு வந்து ஆயிரும்.
அதனால எப்பவுமே வந்து ஷோல்டர்லேருந்து பிரஸ்டுடைய பாயிண்ட்டுக்கு நம்ம மார்க் பண்ணினதுக்கு பிறகு பாயிண்ட்டிலிருந்து அவங்க உடல் சுற்றுக்கு தகுந்த மாதிரி இந்த 3 டாட்டுக்கு உண்டான இடைவெளியை கொடுத்துட்டு அதுக்கு பிறகு வந்து நம்ம சென்டருடைய டாட்டுடைய உயரத்தை நம்ம வந்து கனெக்ட் பண்ணணும். இந்த மாதிரி மார்பு சுற்றளவுக்கு தகுந்த மாதிரி இந்த ப்ளவுஸுடைய கப் ஷேப்பை வந்து நம்ம வளைவு கொடுத்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து ஃப்ரண்ட் பக்கத்துடைய கப்பு பிரச்சனை வந்து இருக்காது. உங்களுக்கு வந்து கப்பு பாயிண்ட் வந்து லூஸாக இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டாக வந்து நீங்கள் இந்த 3 பாயிண்ட் இருக்கு இல்லைங்களா, நம்ம இந்த 3 பாயிண்டில் சென்டர் பாயிண்ட்டுடைய இந்த 1.5 இன்ச்சுக்கு நம்ம அகலம் கொடுக்குறோம் இல்லைங்களா, இந்த அகலத்தை வந்து நம்ம கொஞ்சம் கம்மி பண்ணணும். இதே வந்து டைட்டாக இருக்குது, கப் ஷேப் வந்து பத்தாமல் இருக்குது அப்படின்னா இந்த சென்டரில் இருக்கிற அகலத்தை வந்து நம்ம வந்து அதிகம் பண்ணணும். கப் ஷேப் வந்து நமக்கு பெருசாக வரணும் அப்படின்னா இந்த சென்டர் பாயிண்டில் நம்ம வந்து கால் கால் இன்ச்சாக அகலப்படுத்திகிட்டே போகணும். கப்பு பாயிண்ட் வந்து சிறுசாக வேணும் அப்படின்னா நம்ம வந்து கால் கால் இன்ச்சாக வந்து சென்டர் பாயிண்ட்டை வந்து கம்மி பண்ணிகிட்டே வரணும். அடுத்ததை பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆம் பகுதியில் வர்ற டாட்டும் ஊக்குப்பட்டியில் வர்ற டாட்டும் கால் கால் இன்ச்சுக்கு நம்ம டக்கு பிடிச்சா சரியான அளவாக இருக்கும். இந்த வீடியோவில் ஏதாவது சந்தேகம் இருந்தது அப்படின்னா அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன். Thank you.